வணக்கம் அன்பர்களே. Village Amman astrology மூலமாக உங்களை எல்லாம் காண்பது பெருமகிழ்ச்சி அடைகிறது. பொங்கல் அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில நம்ம எப்பயுமே நேரடியாகவே சொல்லிக்கிருந்தோம். சில பேர் என்ன நினைச்சீங்க, ஜோதிடத்தை கத்துக்கிறணும், சில பேர் ஆசைப்பட்டு சில பேர் கேள்வி கேட்டீங்க. அப்ப நாங்களும் சில கிரகத்தினுடைய அமைப்பை பத்தி நீங்க சொல்லுங்க சாமி அப்படின்னு கேட்டீங்க. அப்ப திக்பலம், ராஜயோகத்தை தரும் திக்பலத்தை பத்தி சொல்லுங்க சாமின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அப்ப ராஜயோகத்தை தரும் திக்பலத்தை பற்றி பார்க்க போறோம். இன்னைக்கு தலைப்பு, உங்கள் விதியை ராஜயோகமாக அடையச் செய்யும் திக்பலம் பெற்ற கிரகம். உங்க விதியை என்ன செய்யுமா? ராஜயோகம் அடைய செய்யும் திக்பலம் பெற்ற கிரகங்கள். அப்ப ஒரு கிரகம் எப்படி ஆட்சி உச்சம் என்று சொன்னால் முழு வலிமை பெறுகிறதோ அது மாதிரி இந்த திக்பலம் பெற்ற கிரகத்துக்கு வலிமை உண்டு என்பது புரிஞ்சு கொள்ளுங்க அன்பர்களே. அப்ப கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்களில் இருக்கக்கூடியது கேந்திரஸ்தானம் என்று சொல்லுவோம். இந்த கேந்திரங்களில் அதுவும் சில கிரகங்கள் இந்த இந்த இடத்தில் இருந்தால் அவைகள் திக்பலமாக கருதப்படுகிறது. அப்ப எந்தெந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது அது திக்பலத்தை பெறுகிறது என்பதை பற்றி பார்க்க போறோம். ஒன்னாம் இடம் என்பது லக்னத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த லக்னம் தான் நம்மளுடைய உயிர் பிறப்புக்கு இடம். ஒரு மனிதனுடைய லக்னத்தின் அடிப்படையிலும் போது சூரியனை வைத்துதான் நம்மளுடைய லக்னத்தினுடைய நம்ம பிறப்பின் ஜனனத்தை கணக்கிடப்படுகிறது. 2 மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் ஒரு மனிதனுக்கு விழுகிறது. அப்ப விழும் பொழுது எந்த லக்னத்தில் 12 ராசியை தான் 12 லக்னமாக நாம் குறிக்கப்படுகிறோம். அப்ப ஒருவன் மீன லக்னத்தில் ஒருவன் பிறக்கின்றான் என்றால் இந்த லக்னத்தை நாம் ஒன்னாம் இடம் என்று சொல்ல வேண்டும். அந்த இங்கு ஒன்னாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தால் திக்பலம் ராஜயோகத்தை அடைய செய்யும். குருவும் புதனும் ஒன்னாம் இடத்தில் இருக்கும் பொழுது திக்பலனை அடைய செய்கிறார்கள். அப்போ ஒன்னாம் இடத்தினுடைய முழு பலன்களையும் அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கிறார். ஒன்னாம் இடம் ஒருவனுக்கு நல்லா இருந்தாலே அவன் வாழ்க்கையிலே பெரும் மகிழ்ச்சியை அடைகிறான். அப்படிப்பட்ட லக்னத்தில் குருவும் புதனும் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை அவர்கள் அடைகிறார்கள். அந்த தசா புத்தி தான் தெரிஞ்சுக்கணும். அந்த திக்பலம் அடையக்கூடிய கிரகத்தினுடைய தசா புத்தியே வரலைன்னா அந்த யோகம் என்பது நம்மளுக்கு கிடைக்காம போகும். அந்த திக்பலம் அடையப்பட்ட கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்கும் பொழுதுதான் நிச்சயமாக அந்த பலன் அவர்களுக்கு கிடைக்கும் அன்பர்களே. அப்ப குருவும் குரு புதனும் இந்த லக்னத்தில் 1ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் திக்பலன் பெறுகிறார்கள். அப்ப இந்த குரு புதனுடைய அமைப்புப்படி இந்த கிரகத்தினுடைய வலிமை என்பது அவர்களுக்கு இரட்டிப்பு மடங்கு லாபத்தை தரும் அந்த தசா புத்தி காலத்தில். அடுத்து நாலாம் இடத்தில், நாலாம் இடம் சுகபோகஸ்தானம் என்று சொல்வார்கள். ஒருவனுக்கு வீடு, மனைவி, சுகம், தாயார் ஸ்தானம். அப்ப இந்த இடம் வந்து ஒருவனுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்தில் சுக்கிரனும் சந்திரனும் இந்த நாலாம் இடத்தில் இருந்தால் அவர்கள் திக்பலம் பெறுகிறார்கள். அப்ப அந்த திசா புத்தி நடக்கும் பொழுது சுக்கிரனுடைய முழு காரத்துவமும் அவர்களுக்கு கிடைக்கிறது, சந்திரனுடைய பலனும் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கிறது. அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது திக்பலம் பெறுகிறார். அப்ப ஏழாம் இடம் எதை குறிக்கிறது? வரக்கூடிய மனைவியை குறிக்கிறது, நட்பை குறிக்கிறது, நண்பர்களை குறிக்கிறது, பார்ட்னர்ஷிப்பை குறிக்கிறது, பொதுமக்கள் தொடர்பை குறிக்கிறது. அப்ப இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது, அந்த திசை நடக்கும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அவர்கள் அடைவார்கள். இந்த ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டமான அனைத்திலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் அந்த ஏழாம் இடத்துடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது. அடுத்தபடியாக 10ஆம் இடம் ஒருவனுடைய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், இப்படி எண்ணற்று சொல்லக்கூடிய இடம் இந்த 10ஆம் இடம். அப்படி இந்த 10ஆம் இடம் ஒருவனுக்கு வலிமையாக இருந்து விட்டால் அவன் தொழில் ரீதியாக நல்லபடியா வாழ்க்கை நடத்துவான். திரைகடல் ஓடி திரவியம் தேடு என்று சொல்லுவார்கள். அப்படி திரவியம் தேடக்கூடிய இடமாக இந்த 10ஆம் இடம் தான் குறிக்கிறது. அந்த 10ஆம் இடத்துடைய தசா புத்தி திக்பலம் பெற்ற கிரகங்கள். அப்படி திக்பலம் இங்கே எது பெறுகிறது என்றால் சூரியன்.
சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெறுகிறார்கள். அப்ப சூரியனை எதை காரத்துவமாக நாம் கருகிறோம்னா, தலைமை பண்புக்கு முக்கியமாக உரிக்கக்கூடியவர் இந்த சூரியன். இந்த செவ்வாயும் முக்கியமானவர். சில பேர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் செவ்வாயுடைய அமைப்பும் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்ப இந்த கிரகங்கள் ஒருவருடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது அவர்கள் தலைமை பண்பு, அரசியல் தலைவர்கள், அது மட்டுமல்ல பெரிய பெரிய ஊர் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், முதலமைச்சர், இந்த மாதிரி எல்லாம் பெரிய பதவிகள்லாம் வைக்கும் பொழுது இந்த திக்பலம் பெற்ற கிரகத்தினுடைய தசாபுத்தியில் அவர்கள் அரசாங்க சம்பந்தமான ஈடுபாடுகளை அதிகமாக ஈடுபட வேண்டிய அமைப்பு. இப்ப செவ்வாய் நடந்துருக்குன்னா செவ்வாயுடைய காரத்துவம்லாம் அவர்கள் முழுமையாக அடைவார்கள். அப்ப செவ்வாய் சகோதரனையும் குடிக்கிறது, பூமியையும் குடிக்கிறது, யுத்தத்தையும் குறிக்கிறது. அப்ப இந்த செவ்வாய் ஒருவனுடைய திக்பலமாக பெற்று அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது அவர்கள் முழுமையாக அந்த பலன்களை இரட்டிப்பு மடங்கு லாபத்தை அடைகிறார்கள். அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் முழுமையாக இருக்கும் பொழுது ராகு கேதுக்களை தவிர இந்த கேந்திரஸ்தானத்தில் திக்பலம் பெறக்கூடிய கிரகத்தினுடைய வலிமை என்பது இரட்டிப்பு மடங்கு லாபத்தை கொடுத்து அவர்களுக்கு எந்த இடத்தில் இருந்து அந்த திக்பலம் பெறுகிறதோ அந்த கிரகத்தினுடைய காரத்துவம் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அன்பர்களே. அந்த தசா புத்தி காலத்தில் தான் கிடைக்கும் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த தசா புத்தி காலத்தில் ஒருவன் வெல்ல வேண்டும் என்றால் இந்த கிரகங்கள் திக்பலம் என்றோம். ஆட்சியோ உச்சமோ இல்லையே என்றால் கூட இந்த திக்பலம் பெறும்போது அவர்கள் ஆட்சி உச்சம் பெற்றதுக்காக பெற்றிருந்தால் எப்படி லாபத்தை தருகிறோ அதை காட்டிலும் இந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள் இரட்டிப்பு மடங்கு லாபத்தை அடைய செய்யும் அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம். ஜோதிட தகவல் வேண்டும் என்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.